ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நமக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு மாதம் தான் இருக்குது. இந்த 2 மாதத்துக்குள்ளக்க வருஷமே முடிய போது. இன்னும் டிசிஷன் எடுக்காமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக எடுத்துருங்க. தள்ளி போடுற காரியத்தை தள்ளியே போடாதீங்க. இதுக்கு மேலே படிக்க ஆரம்பிக்காதவங்க இனிமேல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. 6 மந்த்தில் படித்து வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க, 6 இயர்ஸ் வெயிட் பண்ணி வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, வளவலன்னு அறுக்கிறதுக்கு விரும்பலை. நான் ஆல்ரெடி குரூப் 2வில் வந்து ஜாயின் பண்ண ஒரு டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நான் ஆகஸ்ட் மந்தில் ஜாயின் பண்ணேன். ஆகஸ்ட் அண்டு செப்டம்பர்னு 2 மாதம் நடந்தது இந்த டெஸ்ட் பேட்ச்சு. பட் அந்த எக்ஸாம் டைமில் வந்து என்னால் அந்த ஷெடியூலை ஃபாலோவே பண்ண முடியலை. இப்போ அந்த ஷெடியூலை வந்து ரீஷெடியூல் பண்ணி அகெயின் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன். நான் படிக்கிற அந்த syllabus topic wise unit wise ஆனதை வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க டெஸ்ட் பேட்ச்குள்ளே போ. இதான் அந்த டெஸ்ட் பேட்ச்சு. தம்ப்நெயில்லையே நான் வேர் டு ஸ்டடி தான் வச்சுருக்கேன். நான் ஃபீஸ் பே பண்ணி தான் ஜாயின் பண்ணேன். உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே வந்து டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க டெலகிராம் லிங்க் தரேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். ஆல்ரெடி நம்ம படித்த சிலபஸ் வைஸாக டெய்லி வைஸ் என்னென்ன படிக்கணும், ஏது படிக்கணுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, இதுதான் where to study. So where to study வந்து 2 மந்த்ஸ்க்கு போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஒரு டைம் கிளான்ஸ் பார்த்துட்டு அப்புறம் டெய்லி ரொட்டீனில் டெஸ்ட் 1 வந்து என்னன்னு பாருங்கள். நான் டெலகிராமில் போஸ்ட் பண்ணிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. டெஸ்ட்டு 1க்கான பிடிஎஃப் தான் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ 6th standard, 7th standard, 11th, 12th இதில் இருக்கக்கூடிய முக்கியமான இந்திய பொருளாதாரத்தின் இயல்பு, ஐந்தாண்டு திட்டம், திட்டக்குழு, நிதி ஆயோக், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ மார்க் பேஸ் பண்ணி தான் வந்து வேர் டு ஸ்டடி வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கில் வந்து 20 மார்க்ஸ் இருக்குது, பாலிட்டி இருக்குது. ஸோ யூனிட் 6ஐ கவர் பண்ணுற விதமாக எக்கனாமிக்ஸும் தமிழ்நாடோடைய அந்த சமூக பொருளாதார பிரச்சனைகள், வளர்ச்சி நிர்வாகம், நெக்ஸ்ட்டு தான் வந்து பாலிட்டி வரும். ஸோ இது வந்து யூனிட் வைஸான சிலபஸ் தான். நீங்கள் டெய்லி வந்து இந்த ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து கவர் பண்ண முடியாது. ஒரே ஒரு யூனிட்டை தான் வந்து 4 டெஸ்ட்டு 3 டெஸ்ட்டுன்னு ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பிடிச்சவங்க டெலகிராமில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி வந்து வேர் டு ஸ்டடி கொடுத்துருவேன். அதுக்கான ஸ்கெடியூல் வந்து இது வந்து ஓல்டு டேட்டு, ஆகஸ்ட்டில் போட்டிருக்காங்களே, அது வந்து ஓல்டு டேட்டு. நம்ம வந்து எந்த டேட்டில் எப்போ வைக்கலாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீக்லி ஒன்ஸ் வைக்கலாமா இல்லை 4 டேஸ் ஒன்ஸ் வந்து டெஸ்ட்டு வைக்கலாமான்னு சொல்லுங்கள். அதுக்கான டைம் படி நான் ரீஷெடியூல் பண்ணி உங்களுக்கு வந்து வேர் டு ஸ்டடி கொடுத்துட்டு அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நோட்ஸும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதுக்கான டேட் ஆரம்பித்ததும் டெஸ்ட்டு 1ஓட கொஷின் பேப்பரையும் நான் வந்து டெலகிராம்லேயே வெளியிடுறேன். இந்த ஷெடியூலை வந்து சின்சியராக நம்ம ஒரு 2 மந்த்ஸ்லேருந்து 3 மந்த்ஸ் வரைக்கும் ஃபாலோ பண்ணுவோம்.
ஃபாலோ பண்ணணுன்னா கண்டிப்பாக எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடி சிலபஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு அகெயின் ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு வேறு ஏதாவது டெஸ்ட் பேட்ச் கிடச்சதுன்னா அதையும் நான் ஷேர் பண்ணி உங்கள் கூட ஜாயின் பண்ணி படிச்சுக்கிறேன். அப்புறம் எக்ஸாம் டைமில் நம்ம நல்லாவே எக்ஸாம் பெர்ஃபார்ம் பண்ணலாம். இந்த டைம் போஸ்டிங் வந்து வாங்குகிறோம். ஓகேங்களா? இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பண்ணியிருக்கிற பிளானு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஸ்ட்டு ஷெடியூல் வந்து வீக்லி ஒன்ஸ் வைக்கலாமா இல்லை 4 டேஸ் ஒன்ஸ் வைக்கலாமான்னு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் உங்கள் கொடுத்துருக்காங்களே ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த டேட்டை வந்து அப்படியே ரீஷெடியூல் பண்ணிடுறேன். அப்புறம் உங்களுக்கு வேர் டு ஸ்டடியும் நான் கொடுத்துருவேன். வேர் டு ஸ்டடி வந்து ஃபஸ்ட்டு எக்கனாமிக் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறனால பொருளாதாரத்தின் இயல்பு, ஐந்தாண்டு திட்டம், திட்டக்குழு, அது எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். 6, 7, 11th ஸ்டாண்டர்டில், அப்புறம் 12th ஸ்டாண்டர்டில் அந்த பேரியல் பொருளாதாரம். அப்புறம் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான நோட்ஸும் வந்து குரூப் 2 பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். குரூப் 4க்கு வந்து இந்த மெட்டீரியல்ஸ் படித்தா போதும். குரூப் 2, 2, 1 படிக்கிறவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக அந்த மெட்டீரியல்ஸும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பிளானு. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டெலகிராம் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் வந்து அந்த ஷெடியூலுக்கான அந்த டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு 1 வீக் வேணும்னா நான் 1 வீக் ஏற்ற மாதிரி டேட் மாற்றி கொடுக்குறேன். 4 டேஸ் வேணும்னா 4 டேஸ்க்கு ஒரு டைம் வந்து நம்ம டெஸ்ட் 1 டெஸ்ட் 2ன்னு போகலாம். மொத்தம் ஒரு 25 to 26 test இருக்குது. ஸோ இதை சின்சியராக நம்ம ஃபாலோ பண்ணுவோம், சேர்ந்து படிப்போம், சேர்ந்து முன்னேறுவோம், சேர்ந்து போஸ்டிங் வாங்குவோம். Okay friends, thank you.